அந்த நீட் தேர்வு அப்ளை பண்றதுனா எளிமையா ஒருத்தரை மட்டும் நாங்க அடுத்த பேச்சுக்கே கண்டி ஐந்து பேரையுமே இந்த குற்றச்சாட்டிலிருந்து விடுவிக்கும் வரை பிரஸ்கான். அதே போன்று நாங்களும் பணியில் இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டு ஒரு வலிமை மிகு போராட்டமாக ஒரு அளவு பணி என்பது எவ்வளவு ஒரு முக்கியமான பணிங்கிறது தெரியும். ஏதோ இன்னைக்கு இடத்துக்கே போகாம அளந்து எனக்கு பட்டாவை கொடுங்கிற ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அங்க அவசர கோலத்துல போட்டு தள்ளியாச்சு. அங்க போய் போனா அது நேர போடுற கோடு இப்படி ஒரு வளைவு இப்படி ஒரு வளைவு போகுது. அதை போய் அடுத்து நான்கு மாதம் அளந்து வைக்கணும்னா அது நடக்கிற காரியமா? கொஞ்ச நாள் ஒரு அந்த அந்த அமைப்பின்படி அவர் ஒரு நூறு வருட காலமாக அந்த இடத்தை அனுபவம் செய்து விவசாயம் செய்து கொண்டு வருகிறார். அந்த காலம் இல்ல. அதே மாதிரிதான் பக்கத்தில் உள்ள நாங்கெல்லாம் ஒவ்வொரு இந்த எங்களுடைய யூனியன்ல இருந்து போடுற கூட்டத்துல மதுரை மாவட்டத்தில் உள்ள தோழர்கள் நீங்க போட்டு விடுங்க தோழா, எப்படியாச்சும் போகட்டும், நாங்க அப்படியெல்லாம் செய்ய இதுவரை நடக்காதவாறு நாற்பத்தி ஆறாயிரம் பட்டாக்களை வழங்கினோம். நாற்பத்தி ஆறாயிரம் பட்டாவும் போலியாக கொடுத்து நாடகம் ஆடுகிறார்கள் என்று அங்கிருந்து சொன்னார்கள். நாம் இரவு பகலாக எல்லா வட்டத்திலும் கிராம உதவியாளர் முதல் நில அளவர் முதல் வருவாய்த்துறையில் உள்ள அனைத்து நிலை பணியாளர் நாம் கொடுத்த பட்டாவை போலியாக தயார் செய்து கொடுத்துட்டார் என்று பேருக்கு கொடுத்து விட்டார்கள் என்று அங்கே முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து ஆய்வுக்கு அங்கிருந்து வந்தார்கள். நாம் நாற்பத்தி ஆறாயிரம் பட்டா பதிவேட்டிலே எஃப்எல் புலப்பட சுவடி முதல் ஆ பதிவேடு வரை சிட்டா முதல் அனைத்திலேயுமே பதிவு செய்து அது பட்டா நம்பர் கொடுத்து எல்லாத்தையும் இதுவரை கணினியிலே பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு நபர்கள் கூட பேர் விடுதல் இல்லாமல் அந்த கணினியிலே கணினி மயமாக்களை பட்டா நம்பர் முதல் கொண்டு மூன்று ஒவ்வொரு வட்ட வாரியாக பட்டா போட்டு பட்டா நம்பர் கொடுத்து சிஎல்ஏவுக்கும் இங்க தமிழ்நாடு சர்வே இயக்குனர் அவர்களுக்கும் வழங்கிய பின்பு ஒவ்வொரு மாவட்டத்திலும் நாற்பத்தி ஆறாயிரம் பட்டாக்கள் கொடுத்த பின்பு நீங்கள் இது போன்று அதிகமாக பட்டாக்கள் வழங்க வேண்டும் என்று அந்தந்த மாவட்ட ஆட்சியர்களுக்கு உத்தரவு.
இடைத்தேர்தலிலே, ஈரோடு இடைத்தேர்தலிலே என்ன நடந்தது? இதே போன்று நாற்பத்தாறாயிரம் பட்டாக்கள் வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டார் முதலமைச்சர். ஆனால் அங்கு நடந்ததோ வெறும்
வருவாய்த்துறை அலுவலர் சங்கம், தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம், தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் கூட்டமைப்பு, கூட்டமைப்பு ஒற்றுமை. தனியல்ல, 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 தனியல்ல. வருவாய்த்துறை அலுவலர்கள் தனியல்ல, தனியல்ல. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், வருவாய்த்துறை அலுவலர்கள் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், சிறக்கட்டும். வருவாய்த்துறை அலுவலர்களின் ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டத்தை வாழ்த்தி நமது மாவட்ட இணைச் செயலாளர் ராஜகுமார் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்.
கொண்டிருக்கும் தலைவருக்கும், இங்கே வருகை புரிந்த மாநில மைய நிர்வாகிகளுக்கும், தோழமை தொழிற்சங்க நிர்வாகிகளுக்கும் தமிழ்நாடு வருவாய்த்துறை சங்கத்தின் சார்பாக புரட்சிகரமான மாலை வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். இன்றைய தினம் வருவாய்த்துறை அலுவலர்கள் பல்வேறு மாவட்டங்களில், ஏன் இந்த விடியல் ஆட்சி ஆட்சி வந்த பின்பு துறை சார்ந்த பணிகளிலே மிகவும் கடுமையான ஒரு பணி அழுத்தத்திற்கும் மன அழுத்தத்திற்கும் ஆளாகின்றனர். அன்பார்ந்த தோழர்களே, தமிழகம் முழுவதும் உள்ள வருவாய்த்துறை தோழர்கள் வருவாய்த்துறை பணியை மட்டுமே செய்வது தங்களுக்கு போதுமான கால அவகாசம் வழங்கப்படவில்லை. இதனால் உடல்நலம், குடும்ப நலம், மனநலம், சமூக நலம் பாதிக்கப்படுகிறது என்ற குற்றச்சாட்டை வைத்து மாநிலம் முழுவதும் கடந்த பதிமூணு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் விதிப்படி வேலை என்ற அறைகூவலை எதிர்த்து போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.